அவனுங்களுக்கு தேவை என்னோட உயிர் தானே சார். வரட்டும் சார், பார்த்துக்கலாம்.
நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி எனக்கும் ஒரு பேபி இருக்காங்க ஒன் இயர்ல. ஸோ ரொம்ப கனெக்ட் ஆச்சு எங்களுக்கு. எப்படிலாம் வந்து ஃபியூச்சர்ல பேபியை வந்து வளர்க்கணும். ஸோ எங்களுக்கு பார்க்கும்போது அஸ் அ பேரண்ட்டாக ரொம்ப கனெக்ட் ஆச்சு இந்த மூவி.
சிவா சார் அப்பா மகன் பாண்டிங் நல்லா நடிச்சிருக்காங்க.
புரியல?
அப்பா ப- பையனோட பாண்டிங் நல்லா இருக்கா?
ஆமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட்
காதல் படமா தான் எடுத்துட்டு இருக்காரு.
ஆமா.
காமெடி படம் எடுத்துருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு.
இல்லை, எனக்கு அவ்வளோலாம் தெரியாது மூவிஸ் பற்றி. பட் ராம் சார்ல இந்த மூவில ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
மியூசிக் நல்லா
அதில் நிறைய சாங்ஸ் வந்துருந்துச்சு, ஒரு டென் சாங்ஸ்க்கு மேலே. அந்த டைலாக் எல்லாம் அப்படியே சாங்காக கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அது கேட்குறதுக்கு.
அஞ்சலி மேடம் நடிப்பு நல்லா இருக்கு. அஞ்சலி மேடம், கிரேஸ் நடிச்சிருக்காங்க.
ஆ, நல்லா இருந்தது. அந்த பேர் நல்லா இருந்துச்சு.
ஆக்சுவலாக நான் தான் அவளை கூப்பிட்டு வந்தேன்.
இவங்க ராம் சார்.
நான் ராம் சாரோட ஃபேனு. நான் எல்லா படமுமே தேட்டரில் பார்த்துருக்கேன். ஸோ அதான் அந்த இதெல்லாம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கலான்ட்டு வந்தோம். ஆஹ் இது நல்லா இருந்துச்சு. ராம் சாரோட காமெடி ஜானர் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தோணுது. ஸோ ஃப்யூச்சரில் இந்த மாதிரி நிறையா படம் வரணுன்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் ராம் சார்.
கான்செப்ட் இது காமெடி ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அண்ட் ஆஸ் எ பேரண்ட் வந்து இது ஒரு நல்ல கைடன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஒரு குளம், ஆஹ் மலை, அப்புறம் ஃபுட்பால் கிரவுண்டு இதெல்லாம் இருக்கிற இடத்துல நம்ம வீடை வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அது அந்த மாதிரி தோணும்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு படம்.
கணவன் மனைவி குழந்தை ஃபேமிலியோட அந்த படம் பண்ணியிருக்காங்க.
ஆ- ஆமா.
கனெக்ட் ஆயிருக்காங்க.
எனக்கு எனக்கு ரெண்டு பசங்க, அதனால ரொ- ரொம்ப கனெக்ட் ஆச்சு. பசங்க எப்படி பண்ணுவாங்க, எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த பையனும் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தான், அதனால ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ராம் சார் டைரக்ஷன்ல நம்ம இது வரையும் காதல் படம் தான் பார்த்துருக்கோம்.
ஆ.
ஃபர்ஸ்ட் டைம் காமெடி படம் பண்ணியிருக்காங்க.
இல்ல, அவரு இந்த ஃபேமிலி ஸ்டோரியும் பண்ணியிருக்காருல்ல, தங்க மீன்கள், அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது அதே மாதிரி இருந்துச்சு, அதான் நல்லா காமெடியா இருந்துச்சு பார்க்கறதுக்கு எனக்கு.
சிவா சாரோட ஆக்டிங் நல்லா.
சிவா சார் ஆக்டிங் நல்லா இருந்துச்சு, நல்லா நடிச்சிருந்தாரு. நல்லா.
அஞ்சலி அஞ்சலி மேடம்.
ஆ, அவங்க கொஞ்சம் ஷார்ட் அப்பியரன்ஸா இருந்தாலும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க ஸ்க்ரீன்ல.
கிரேஸ் மேடத்தோட ஆக்டிங் வந்து மலையாளத்துல தான் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்ல வந்திருக்காங்க.
அது அதுவும் ரொம்ப காமெடியா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அவங்களுக்கு சூட் ஆச்சு ரெண்டு பேருக்கும். அது எல்லாம்
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
மக்களுக்கு என்ன கருத்து சொல்ல வராங்க?
பேரண்ட்ஸ் வந்து கிட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
ஓகே.
எல்லாருமே ஃபேமிலியாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு படம். ரொம்ப காமெடியாக இருந்துச்சு ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும். குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. சிவா, அன்பு அவங்களுடைய அந்த ஃபாதர்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கண்டிப்பாக பார்க்கலாம், நிறைய வாட்டி பார்க்கலாம்.
மியூசிக் நல்லா இருக்கா?
மியூசிக் ரொம்பவே நல்லா இருக்கு. லிரிக்ஸ் வந்து ரொம்ப யதார்த்தமாக எழுதியிருக்காங்க, கனெக்டடாக இருக்கு.
காமெடிலாம் வந்து அப்பா
டாப் டு பாட்டம் காமெடி வந்து சிரிச்சிட்டே இருந்தோம் ஃபுல்லாக. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
டைரக்ஷன்ல காதல் படமா பார்த்துட்டு இருக்கோம்.
ராம் சாரோட படம் விட ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஃபேமிலிஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க இந்த படத்தை.
ஓகே, இந்த படம் வந்து ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் படம் தான். ஃபுல் ஃபேமிலியோட வந்து பார்க்கக்கூடிய ஒரு க்ளீன் ஃபிலிம் ஃபிலிம்
மார்க் கொடுத்தா எத்தனை மார்க் மேம்?
படம்
படத்துக்கு மார்க் கொடுத்தா எத்தனை?
Nine out.
Nine point nine.
உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
நான் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நாங்கள் ஒரே காமெடி தான். ராம் சார் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு காமெடி மூவி, இவ்வளோ நாள் சீரியஸ் மூவி சீரியஸாக இருந்தது. இப்போ ஒரு காமெடி மூவியாக அவங்க ட்ரை பண்ணும்போது சூப்பராக இருக்குது. ஒரு ஃபேமிலியில் போய் ஈஸியாக கன்வே ஆகும். எல்லாரும் எல்லாமே எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எல்லாமே நல்லா இருந்தது. Super, hundred of hundred.
Siva சாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு.
எல்லாமே பர்ஃபெக்ட். சிவா சார் ஆக்டிங் எப்படி சார் நோ சொல்ல முடியும்? அவர் அவர் காமெடி மேன். அவர் ஒரு காமெடியாகவே வாழ்ந்துட்டார் அவர்.
Okay, thanks.
Thank you.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா?
நல்லா இருந்தது. ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் நாங்க சிரிச்சுட்டே இருந்தோம். ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ, மஜாவா இருந்துச்சு. ஸ்டார்டிங்ல இருந்து நாங்க சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். Everything was fine all together. அன்புன்னு ஒருத்தர் சூப்பரா நடிச்சிருந்தான். Everything was so casual and new change. It was so good, <laughs> no disappointment. Siva bro அவர் சும்மா பேசினாலே நாங்களாம் சிரிப்போம். So all together it was so good.
Grace madam, Anjali
Yeah yeah obviously எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. Everyone did so good. Yeah.
Music நல்லா பண்ணிருக்காங்க.
சூப்பரா இருந்துச்சு. நோ கேப்.
பாட்டு வந்து அதிகமா இருக்கா, கம்மியா இருக்கா?
இல்ல, எல்லாமே கரெக்டா தான்.
மூவி ரொம்ப யதார்த்தமா இருந்துச்சு. As usual Ram sir film எப்பயுமே யதார்த்தமா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப யதார்த்தமா இருந்துச்சு. கூட சிவா ஆக்டரும் சேர்ந்து இன்னும் யதார்த்தமா நல்லா இருந்துச்சு. காமெடிஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஆல் டுகெதர் ஒரு family movie plus fun and friends கூட வந்தா ஜாலியா இருக்கும். நாங்க ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட சேர்ந்து வந்திருக்கோம். ஜாலியா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
யுவன் சங்கர் ராஜா.
மியூசிக் நல்லா இருக்கு. நிறைய சாங்ஸ் இருக்கு in between.
டிஃபரன்ஸே தெரியல sir. There is no difference. நல்லா தான் இருக்கு.
அவரு நாங்க ஆல்பம் சாங்ஸ்ல இருந்து நாங்க பாத்துட்டு இருக்கோம். அவரு சூப்பரா பண்ணுவாரு. Yeah yeah so good all together.
ஆ எல்லாமே like சீனோட சேர்ந்து நிறைய சாங்ஸ் இருக்கு மூவில நடுவில். ஓவராலா சூப்பர் மூவி.
சூப்பரா இருந்துச்சு. அந்த குட்டி பையனோட ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சு. அவனுக்காகவே நீங்க போய் பார்க்கலாம்.
சிவா சாரோட ஆக்டிங்
சூப்பரா இருந்துச்சு. சிவா சாரோட அவர் சும்மா ஸ்கிரீன்ல வந்தாலே சிரிப்பா இருந்துச்சு. So family movie, feel good movie. நீங்க நல்லா பார்க்கலாம்.
மியூசிக்லாம் நல்லா இருக்கு.
ஆ மியூசிக் படம் ஃபுல்லாவே நிறைய மியூசிக்ஸ் தான் வரும்.
மியூசிக் படத்துல
நல்லா பண்ணியிருந்தாங்க. Thank you so much.
Ram sir
Ram sir, Ram சாரோட ஃபேன் நான். நான் சின்ன வயசுலேயே பார்த்துட்டு தான் வரேன். ஸோ தங்க மீன்கள் படத்துல இருந்து அதோட பெரிய ஃபேன் நான். அதே மாதிரி தான் இந்த படமும். ஸோ எல்லாரும் போய் பாருங்க ஷுவரா.
லவ் படமா பண்ணிட்டு இருந்தாரு.
ஆ இது வந்து ஒரு family feel, family good movie.
இப்போ வந்து காமெடி படம் பண்ணி.
நீங்க கண்டிப்பா போய் பார்க்கலாம். Thank you so much.
Okay, thanks.
சூப்பரா இருக்கு சார். ராம் சாருக்கு thanks சொல்லணும், அன்புக்கு thanks சொல்லணும். நல்லா பண்ணியிருக்காங்க.
சிவா சாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க.
காமெடி பாயிண்ட் இப்போ ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
யாரையும் குறை சொல்ல முடியாது. ஏ சார், கண்டிப்பா சூப்பரா இருந்தது.
காமெடி நல்லா இருக்கு. காமெடி ராம் சாரோட டைரக்ஷன்ல காமெடி படம் வந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? நல்லா பண்ணியிருக்காரு.
நல்லா எடுத்திருக்காங்க சார். அவர் படத்தெல்லாம் சான்ஸே இல்லை. சூப்பர்.
படம் வந்து கடைசி வரைக்கும் காமெடியா போகுதா இல்ல சரி
இல்லை, நல்லா இருக்கு. காமெடியா போகுது, நல்லா இருக்கு.
மக்களுக்கு என்ன கருத்து சொல்றாங்க?
இல்லை இல்லை இது பேரண்ட்ஸ்க்கு முக்கியமான படம், பார்க்கணும். Thank you, thank you.
ரொம்ப நல்லா இருந்தது. காமெடி ஃபுல்லா காமெடி, எல்லா பேச்சுமே காமெடியா இருந்தது. சிவா ரொம்ப சூப்பர், எல்லாமே ரொம்ப நல்லா. பாட்டு ஃபுல்லா நல்லா இருந்தது, லைவா இருந்தது. நமக்கு நம்ம வீட்டில் உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல்.
படம் ரொம்ப சூப்பரா எக்ஸலண்டா இருந்தது. குழந்தையோட ஆக்டிங் ரொம்ப எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கணும். சந்தோஷ் தயாநிதியோட பிஜிஎம் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்தது. Hats off to the movie. Ram சாரோட ஃபிலிம் ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லா வரணும். Thank you.
படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து ஆக்சுவலா ராம் சாருக்காக வந்தேன். எனக்கு ராம் சாரோட டைரக்ஷன் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அன்புக்காக பார்க்கலாம், கண்டிப்பா எல்லாருமே வரணும்.
படம் ரொம்ப சூப்பரா இருக்கு சார், அருமையா இருக்கு.
இது ராம் சார் வந்து டைரக்ஷன்ல இது ஃபர்ஸ்ட் டைம் காமெடி படம் பண்ணிருக்காங்க.
ஆமா, ரொம்பவே
சார். அவருடைய டைரக்ட்ல எல்லா படமே பார்த்துக்கிறோம் சார். அவருடைய டைரக்ட் பண்ணணும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் சார். ரொம்ப நல்லா இருக்கு.
அப்பா பையனோட பாண்டிங் வந்து நல்லா இருக்கா? சிவா சாரோட சிவா சாரோட ஆக்டிங், பையன்
புரியல. சிவா சாரோட ஆக்டிங் சூப்பரா இருந்தது.
மியூசிக் படத்துல நல்லா இருக்கு.
ஆ எல்லாமே நல்லா இருந்தது.
அஞ்சலி மேடம், கிரேசி மேடம் அவங்களோட ஆக்டிங் எப்படி?
அஞ்சலி மேம் இன்னும் கொஞ்சம் வச்சிருக்கலாமோன்னு தோணுச்சு. ஆஹ் அவங்களோட ஆக்டிங்கும் ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா இன்னும் கொஞ்சம் லாங் எக்ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
மக்களுக்கு இப்ப என்ன கருத்து சொல்ல வர்றாரு படத்துல?
புரியல.
மக்களுக்கு என்ன கருத்து சொல்ல வர்றாரு?
அது நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்ன கருத்து சொல்ல வராங்கன்னு.
இல்ல ஒரு சுவை அந்த சாங்.
ஆக்சுவலா எல்லா பாட்டுமே நல்லா இருந்தது. எனக்கு வந்து ஃபேவரட்னா ஆக்சுவலா எனக்கும் சன்ஃப்ளவர் பூனா ரொம்ப பிடிக்கும். அதுல சன்ஃப்ளவர் is for legends அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருந்தது. அந்த பாட்டும் வந்து விஷுவலாவும் நல்லா இருந்தது, சாங்கும் நல்லா இருந்தது.
Okay, thank
பிள்ளை பிள்ளைங்க கூட வந்து என்ஜாய் பண்ணணும் எல்லாருமே, பேரண்ட்ஸ் எல்லாருமே. அதை என்னுடைய கருத்தா வச்சுதான் சார் இருக்கு இதுவும்.
okay, thank you. படம் எப்படி?
படம் சூப்பரா இருந்துச்சுண்ணா. ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பா வந்து பார்க்கலாம். எல்லாருமே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம வந்து பார்க்கலாம். ஆஹ் ரொம்ப காமெடியாவும் இருந்துச்சு, எமோஷ்னலாவும் ஒரு நல்ல மெசேஜ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால வந்து கண்டிப்பா பார்க்கணும் நம்ம வந்து படத்தை.
சிவா சார் அன்பு அந்த ரெண்டு பேரும் அந்த பையன் ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. அவங்களோட நடிப்பு நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஹ் அந்த சின்ன பையனும் வந்து சூப்பரா பண்ணியிருக்கான். அவன் என்ன வயசாகுதுன்னு தெரியல, ஆனா அவ்வளோ மெச்சோரா ஆக்ட் பண்ணியிருந்தான் அந்த பையன் கூட. ரொம்ப அழகா இருந்துச்சு. அண்ட் சிவா சார் காமெடி எல்லாம் சொல்லவே வேண்டாம். காமெடி சீக்வன்ஸா இருக்கட்டும், எமோஷனல் சீக்வன்ஸா இருந்தாலும் பிச்சு உதறி இருக்காரு. சூப்பரா இருக்கு படம் வந்து.
மலையாளத்துல இருந்து அறிமுகம் ஆயிருக்காங்க கிரேஸ் மேடம், அவங்களோட ஆக்டிங்
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலா நான் வந்து படம் போயிட்டு இருக்கும் போதே வந்து ஆஹ் யார் இவங்க அப்படின்னு கூகுள்ல வந்து அப்புறம் தான் செக் பண்ணேன். அப்புறம் தான் தெரியாது அவ்வளோ நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க அவங்க வந்து. ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க அவங்க வந்து.
அஞ்சலி மேடம் வந்து கொஞ்ச நேரம் தான் வராங்க.
ம். அவங்க சீக்வன்ஸ் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆக்சுவலா அவங்க ரொம்ப கம்மி டைம் தான் வராங்க அஞ்சலி மேம் வந்து. பட் then அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க. அவங்க எப்பவுமே ரெஃப்ரெஷிங்கா இருக்கும். அவங்க ஸ்க்ரீன்ல வந்தாலே ரொம்ப கியூட்டா ரெஃப்ரெஷிங்கா தான் பண்ணுவாங்க அவங்க வந்து.
படத்தோட மியூசிக் எப்படி?
படத்தோட மியூசிக் எல்லாம் நல்லா இருக்கு.
மியூசிக் சூப்பரா இருந்துச்சு. எல்லாமே குட்டி குட்டி மியூசிக்கா பேக்ரவுண்ட்ல ஓடிட்டே இருந்துச்சு. எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சுன்னா.
படத்துல வந்து நிறைய பாடல்கள் இருக்கு, எல்லாம் போர் அடிக்காத இருக்கா?
ப- பாடல்னா வந்து அது பேக்ரவுண்ட்ல போற மாதிரி தான் இருக்கு. ஸோ அது ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கு. அந்த படத்துக்கு ஏத்த மாதிரி தான் எல்லாமே வந்து இருக்கு.
ஆண்ட்ரியா மேடம் ஸ்மோக்கிங் can கேன்சர்னு ஒரு சாங் வருது இல்ல, அந்த சாங் நல்லா இருக்கா?
ஆ, நான் எல்லா சாங்கும் வந்து நல்லா இருக்கு. நான் எல்லாமே பேக்ரவுண்ட்ல போற மாதிரி குட்டி குட்டி சாங்ஸ் தான். எல்லாமே கியூட்டா அழகா தான் இருக்கு.
ராம் சார் டைரக்ஷன்ல நம்ம காதல் படம் தான் பார்த்திருப்போம். ஃபர்ஸ்ட் டைம் காமெடி படம் பார்க்குறோம், எப்படி இருக்கு?
ஆக்சுவலா தங்க மீன்களுக்கு அப்புறம் ஓ, தங்க மீன்கள் ஒரு செம எமோஷ்னலான ஒரு படம். இது வந்து கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட் ஜானரா இருக்கு. ராம் சார் கிட்ட இருந்து ஃபோர் இயர்ஸ் கழிச்சு வராருன்னு நினைக்கிறேன். ஸோ இது ஆக்சுவலா ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருக்கு. அவர் காமெடி ஜானரும் வந்து அவர் எடுக்கிறது ரொம்ப அழகா ஒர்க் அவுட் ஆயிருக்கு படத்துல வந்து. எல்லாமே எல்லாமே வந்து பேரண்ட்ஸ் வந்து ஒர்க் ஒர்க்னு இருக்கிறதுனால குழந்தைங்கள் அவ்வளவா கண்டுக்காம போயிடுறாங்க.
மக்களுக்கு என்ன கருத்து சொல்ல வராங்க?
ஆனா அந்த குழந்தைங்களுக்கு இருக்க ஆசை, அவங்க அப்பா அம்மா கூட ஸ்பெண்ட் பண்ணோம் டைம் அப்படின்ற மாதிரி. அது ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருந்தாங்க, எவ்வளவு நம்ம வந்து குழந்தைகிட்டயும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி. டைம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு?
கண்டிப்பா எல்லாரும் வந்து பாருங்க, நல்லா இருந்துச்சு படம் வந்து. Thank you.
படம் எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருந்தது. நல்லா காமெடியா இது வந்து ஆ
குட்டி பையன் நல்லா நடிச்சிருக்கானா?
ஆ ஆ, நல்லா இருக்கு.
சிவா சாரோட நடிப்பு நல்லா இருக்கா? ஆ, ராம் சாரோட டைரக்ஷன் நல்லா பிடிச்சிருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
படம் படம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. மியூசிக் ரொம்ப அமேசிங்கா இருக்கு. பிஜிஎம்மும் சூப்பர்.
அம்மா, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது. பாட்டும் நல்லா இருந்ததுப்பா. மியூசிக் நல்லா இருந்தது.
காமெடியா படம் ஹிட்டு, சரியான காமெடி, சூப்பரா இருந்தது படம்.
சிவா சாரோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
சிவா சார் நல்லா இருந்ததுங்க, சூப்பரா இருந்தது படம்.
என்ன படம் எப்படி இருக்கு?
படம் செம்மையா இருந்துச்சு ப்ரோ. நெக்ஸ்ட் டைம் கம்பல்சரி ஃபேமிலியோட கொண்டு வந்து திருப்பி பார்க்கலான்னு பிளான்ல இருக்கேன். ஏன் ஆமா ப்ரோ, படம் சூப்பரா, அப்பா படம் செம்ம இது. பையனை கொண்டு வந்து திருப்பி பார்க்க போறேன், கன்ஃபார்ம் பார்க்க போறேன்.
பர்சனலா கனெக்ட் ஆயிடுச்சு படம்.
சூப்பர் ப்ரோ, நைஸா செம்மையா இருக்கு, வேற லெவல் படம். Thanks bro.